ஒரு சிலர் வந்து பார்த்தோன்னா கஷ்டப்படக்கூடிய காலகட்டங்களில் தனக்கு நெருக்கமானவர்களையோ இல்லை வந்து பார்த்தோன்னா தன்னுடைய உறவினர்களையோ கண்டுக்காமல் விடுவாங்க. ஆனால் ஒருத்தவங்க ஆபத்தில் இருக்காங்க அப்படின்னா தான் அவங்களுக்கு அதிகமான உதவியே தேவைப்படும். உதவி செய்கிறோமோ இல்லையோ அவங்களுக்கு ஆறுதலாக சில நல்ல விஷயங்களை பேசலாம். இங்கே அப்படிதான் பிரபல நடிகையான மனிஷா கொய்ராலா அவர்கள் புற்றுநோய் பாதித்த போது நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் என்னை கைவிட்டுட்டாங்கன்னு ரொம்பவே மனவேதனையோட சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. அப்படி என்ன நடந்தது அவங்களுக்கு, யார் அந்த விஷயத்தை செஞ்சதுன்றதை வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நடிகை மனிஷா கொய்ராலா தனக்கு புற்றுநோய் பாதிப்பு ஏற்பட்ட போது பல உணர்வுகளுக்கு வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு வழிவகுத்தது. இவங்க இப்படிதானே புரிஞ்சுக்கிறதுக்காக எனக்கு அது கடவுள் கொடுத்த ஒரு சரியான நேரம்னு நான் நினச்சிக்கிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சமீபத்தில் கொடுத்த பேட்டியில் புற்றுநோயால் நான் பாதிப்படைஞ்சப்போ எனக்கு நெருங்கிய நண்பர்களாக நான் யாரெல்லாம் நினச்சாங்களோ அவங்க எல்லாமே என்னை விட்டு விலகிட்டாங்க. அந்த இக்கட்டான சமயத்தில் அவரது நெருங்கிய குடும்பம் மட்டுமே அவங்களுக்கு துணையாக நினைச்சான். புற்றுநோயோடு போராடிய போது அவரது வசதி படைத்த பெரிய குடும்பத்தினர் கூட அவரை பார்க்க வரல அப்படின்னு மனிஷா சொல்லியிருக்காங்க. மனிஷா அவர்கள் தனக்கு புற்றுநோய் கண்டறியப்பட்டதுக்கு அப்புறமாக சிகிச்சையை அவங்க தேடி போனதாகவும், அதே போல் பல முறை அவங்க வந்து பார்த்தோன்னா தனக்கு பெரிதும் உதவியது யார் அப்படின்ற மாதிரியாகவும் சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த அனுபவம் அவங்களுடைய குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் மீது இருக்கக்கூடிய உறவை எப்படி வந்து மாற்றுச்சு அப்படின்னு கேட்டதற்கு மனிஷா இப்போ வந்து பார்த்தோன்னா பேட்டி கொடுத்துருக்காங்க. வாழ்க்கை அப்படின்றது ஒரு பயணம், அதில் கற்றல் அனுபவம் நிறையவே இருக்கும். எனக்கு நல்ல நண்பர்கள் பலர் இருப்பதாக நான் உண்மையிலேயே நம்பினேன். ஒன்றா நாங்கள் பார்ட்டி, அதற்கப்புறம் பயணம், அதே போல் வேடிக்கை பார்க்குறது, அதையும் தாண்டி என் வழியிலையும் அவங்க என்னோட இணைந்து இருப்பாங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் அது அப்படி இல்லை. அவங்க யாருடைய வலியையும் நம்ம வந்து சுமக்க முடியாது. தங்கள் சொந்த வலி ஒரு புறம் இருக்கட்டும், வலியை உணராமல் இருப்பதற்கு நாம் எப்போதுமே வந்து பார்த்தோன்னா என்ன ரீசன்ஸ் இருக்குது அப்படின்றத மட்டும்தான் கண்டுபிடிக்க நம்ம முயற்சி பண்ணுறோம். வலியில இருந்து தப்பிக்க விரும்புகிறோம். மனித இயல்பு தான். நான் ரொம்பவே தனியாக இருந்தேன். குடும்பம் மட்டுமே என்னை சுற்றி இருப்பதை நான் ரொம்பவே ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நெருங்கிய குடும்பம் எனக்கு ஆதரவாக நின்னது அப்படின்னு மனிஷா சொல்லியிருக்காங்க. என்னிடம் வந்து ஒரு பெரிய கொய்ராலா கண்டான் குடும்பம் இருக்குது. ஆனால் யாருமே என்னை வந்து பார்க்கல. ஒரு பெரிய குடும்பம் இருந்தாலும் எல்லோரும் வசதியானவங்க தான். ஆனால் அதை அவங்களுக்கு செய்கிறதுக்கு மனசே வரலை. என்னை பார்த்து கொண்டது என்னுடைய பெத்தவங்க தான். என்னுடைய சகோதரர், சகோதரனுடைய மனைவி எல்லாமே என் கூட இருந்தாங்க. என்னை விட்டு பிரிஞ்சா எல்லோருமே போயிருந்தா என்னோட இருக்கிறவங்க யார் தான்னு நான் ரொம்பவே தனிமையாக இருந்து வெக்ஸ் ஆகியிருப்பேன். என்னோட இருப்பவங்க இவங்க தான் அப்படின்றத நான் அந்த நேரத்தில் புரிஞ்சுக்கிட்டேன். எதுவாக இருந்தாலும் என்னுடைய குடும்பம் தான் எனக்கு முன்னுரிமை. அவங்க வாழ்க்கையில் முதல்ல அவங்க தான் இருக்காங்க. மற்றவங்க எல்லாருமே அவங்களுக்கு பின்னாடி தான். என்ன கண்டுக்காதவங்களை பற்றி நான் கவலைப்படணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. மனிஷா அவங்களுக்கு கருப்பை புற்றுநோய் இருந்தது 2012 கண்டறியப்பட்டுச்சு. நியூயார்க்கில் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்துட்டு இருந்தாங்க.
சமீபத்தில் கொடுத்த நேர்காணலில் தான் அவங்க இந்த விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. ரொம்பவே புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையிலும் உடலும் மனமும் எப்படி வந்து பின்னி பிணைஞ்சிருக்கும் அப்படின்றது எனக்கு தான் தெரியும். யாருமே அப்படி இருக்கவங்கள தயவு செய்து வந்து உதாசீனப்படுத்தாதீங்க. அவங்கள நல்லபடியாக வந்து பார்த்தோன்னா நாலு வார்த்தைகளை பேசுங்க. சில நேரங்களில் மன அழுத்தம் கூட ஏற்படும். ஏன்னா எனக்கே பல நேரங்களில் அது ஏற்பட்டிருக்கு. நேர்மையாக சொல்லணும்னா நான் ஹீரமண்டி படம் செய்யும்போது என்ன ரொம்பவே அது தின்னு கொண்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். மனநிலை ஊசலாடுது. மேலும் இந்த கட்டத்தில் நம்ம வழியாக பயணம் செய்யும் பொழுது எப்படி இருக்கணும், எந்த மாதிரியான ஆரோக்கியமாக நம்ம இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே யோசிங்க அப்படின்ற மாதிரி மனிஷா இப்போ சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயம் சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. எவ்வளோ பெரிய ஆட்களாக இருந்தாலும் தனக்குன்னு ஒரு சொந்தம் இல்லையே, தன்னை கவனிக்க ஆள் இல்லையே அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக வருத்தம் அடையதான் செய்வாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மனிஷா அவர்களுடைய இந்த நிலைமையை பற்றி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவங்களுடைய உடல்நலம் ரொம்பவே பூர்ணமாக குணமாகி மீண்டு அவங்க வரணும் சினிமாக்கள்ல அப்படின்னு நம்மளுடைய சார்பாக அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.